பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம படிக்க போகிற பாடம் வந்து மஃபூல் லஹு. இது வரைக்கும் நம்ம எத்தனை மஃபூல் படிச்சிருக்கிறோம்? ஒன்று மஃபூல் முத்தலக், ரெண்டாவது மஃபூல் பிஹி, அடுத்து வந்து மஃபூல் ஃபீஹி, மூணு மஃபூல் படிச்சிருக்கிறோம். அப்படிதானே? மஃபூல முத்தலக் ஒன்றுமா, ரெண்டாவது மஃபூல் பிஹி, மூன்றாவது என்னது மஃபூல் ஃபீஹி. இப்போ படிக்க போகிற பாடம் வந்து மஃபூல் லஹு. முதல்ல நம்ம என்ன படித்தோம்? மஃபூல் முத்தலக், அப்படிதானம்மா? மஃபூல முத்தலக் படித்தோம். மஃபூல முத்தலக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த ஃபேலுடைய மஸ்தரே என்ன செய்யும்? மஃபூலா வரும். லரப்து லர்பன். பாருங்க, லர்பன்கிறது லரப்துடைய மஸ்தர், இதுதான் மஃபூல் முத்தலக். ரெண்டாவது என்ன படிச்சோம்? மஃபூலு பிஹி. ஒரு செயல் யாரின் மீது விழுகிறதோ அவன் தான் மஃபூல் பிஹி. லரப்து ஜைதன், இது வந்து மஸ்தர் அல்ல, இது என்னது இஸ்மு. அதான் இவனுடைய செயல் இவன் வந்து என்ன செய்யுதுமா? விழுது. நான் அடிக்கக்கூடியவன், இவன் அடிபட்டவன். மூணாவது என்னமா படிச்சோம்? மஃபூலு ஃபீஹி. ஒரு காலத்தில், அது எந்த காலத்தில் எந்த இடத்தில் ஒரு செயல் நடைபெறுகிறதோ அது பேர் என்ன பேரு? மஃபூல் ஃபீஹி. இப்ப பாருங்க, சல்லைத்து ஃபித்தானி. நேற்று நம்ம படிச்சோம், மக்கான்ல வந்து மஹதூதாக இருந்தால் அந்த ஃபீ என்ன செஞ்சிடணும்? வெளியே வந்துடணும். இப்ப பாருங்க, சும்து யௌமல் ஜும்அத்தி, இது வந்து ஜமானுக்கு உதாரணம். ஜமான்ல வந்து ஃபீ என்ன செய்யக்கூடாது? வெளியே வரக்கூடாது. வெளியே வராம நசபு செய்யப்பட்டது. அதுதான் என்னுடைய அசல் எப்படிமா இருக்கும்? சும்து ஃபீ யௌமில் ஜுமாத்தின்னு என்ன செய்யும்? அப்ப நம்ம படிச்சது மூன்று. ஒன்று மஃபுல் முத்லக், மஃபுல் பிஹி, மஃபுல் ஃபீ. இப்ப நம்ம படிக்க போறது என்ன அப்படின்னா மஃபூல் லஹு. இது நாலாவது. இந்த லஹு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதற்காக அப்படின்னு அர்த்தம். அதற்காக, இதற்காக அப்படிங்கிற மானா வந்துச்சுனாலேயே அது பேர் என்ன பேருமா? மஃபூல் லஹுன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தா, இப்போ வந்து நான் செய்து அடிக்கிறேன். இங்க பாருங்க, லரப்து ஜெய்தன், ஜெய்தை நான் அடித்தேன் அப்படின்னு சொல்றேன். ஒருத்த வந்து எதற்காக கேட்கிறான், ஒரு கேள்வி கேட்கிறாமா? அப்ப நான் என்ன சொல்றேன்? இங்க பாருங்க, தஅதீபன், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஜெய்தை நான் அடித்தேன். இங்க பாருங்க, லரப்து ஜெய்தன், ஜெய்தை நான் அடித்தேன். இது வந்து மஃபூல் பிஹி. ஏன் மஃபூல் பிஹி? என்னுடைய செயல் யாரின் மீது விழுது? ஜெயித் மேல விழுதுலமா? ஏமா, செய்யக்கூடியவனின் செயல் யாரின் மீது விழுகிறதோ அதுக்கு பேர் என்ன பேருமா? மஃபூல் பிஹி.
மஃபூல்
பாருங்க, அக்கல் து குபுசன் என்ன அர்த்தம்? ரொட்டியை நான் சாப்பிட்டேன். இப்ப அகல்து ஃபேலமி ஃபாயிலு, குபுசன் மஃபூலு. இது மஃபூல் எந்த வகை? மஃபூல் பிஹி. ஏன் மஃபூல் பிஹி? நான் சாப்பிடக்கூடியவன், இது என்னது? சாப்பிடப்பட்டது. அப்ப என்னுடைய செயல் இதன் மீது விழுறதுனால இதுக்கு பேர் மஃபூல் பிஹி. என்னுடைய அடி ஜெயிது மேல விழுறதுனால அவருக்கு பேர் என்ன பேரு? மஃபூல் பிஹி.
மஃபூல் பிஹி.
சரி, ஜெயிதை நான் அடித்தேன்னு சொல்லும் பொழுது எதிரில் உள்ளவர் கேட்கிறாரு, ஏன் அடிச்சீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு நான் என்ன சொல்றேன்? தஹதீபன், ஒழுக்கத்தை, அத்தப, அத்தபன ஒழுக்கம் கற்றுக் கொடுத்தார். அதபன என்ன அர்த்தம்? அதபன என்ன அர்த்தம்?
தே
ஒழுக்கம், ஒழுக்கம். அத்தபன என்ன அர்த்தம்? ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தார்.
ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தான்.
அப்ப அத்தப யுஅதிபு ததீபன், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஜெயிதை நான் அடித்தேன். அந்த காலத்துல வாத்தியார் மாதிரிலாம் பிள்ளைகளை போட்டு அடிப்பாங்க. ஏன் அடிக்கிறாங்க? சாவுட்டுண்டா ஒழுக்கமா நடக்கணும், ஒழுங்கா படிக்கணும்.
ஒழுக்கமா நடக்கும்.
என்னைக்கு அரசாங்கம் பிள்ளைகளை அடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வாத்தியார் மாதிரி அடிக்காங்க ஆரம்பிச்சுட்டாங்க இன்னைக்கு. அப்படிதானம்மா?
ஆமா.
அப்படிதான் ஆயிட்டு. ஒழுக்கம் இல்லையே, பிள்ளைகள் ஒழுக்கமே இல்லாம போயிட்ட. ஏமா, கல்வி என்பது வேறு, ஆஹ் ஒழுக்கம் என்பது வேறுமா. இன்னைக்கு கல்வி நம்ம முன்னேற்றம் கண்டுட்டாச்சு, ஆனா ஒழுக்கத்துல பின்னடைவு. யாருக்குமா ஒழுக்கம் இருக்குது இன்னைக்கு? ஒழுக்கமே இல்லாத கல்விதான் நீங்க என்ன செய்யுதுமா? ஒழுக்கம் இல்லாத கல்விக்கு உதாரணம் என்ன தெரியுமா? அஸ்திவாரம் இல்லாமல் கட்டப்படுகின்ற கட்டிடத்தை போன்றது. அஸ்திவாரம் இல்லாம கட்டிடம் கட்ட முடியுமா?
முடியாது.
கட்டினாலும் நிக்குமா? அது இடிஞ்சு விழும்.
முடியாது.
அப்ப ஜெய்தை நான் அடித்தேன் ஒழுக்கம் கற்றுக் கொடுப்பதற்காக. அப்ப இதுதான் மஃபூல் லஹு. அதற்காக இதற்காக அப்படின்னு சொன்னா அது பேர் மஃபூல் லஹு. இதனுடைய அசல் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இங்க பாருங்க, ஜர்ருடைய எழுத்தை கொண்டு ஜர்ருடைய எழுத்தை தக்தீரில் வைக்கப்படும். லித்ததீபி அப்படின்னு என்ன செய்யுமா? இந்த லீக்கு தான் இக்கு, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஜெய்தை நான் அடித்தேன். அப்ப ததீப் அப்படிங்கிறது மஃபூல் லஹு. இதனுடைய அசல் வந்து எப்படி இருக்கும்? ஜர்ருடைய லாமை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டிருக்கும். ஆனா அந்த ஜர்ருடைய லாம் வெளியே என்ன செய்யாது?
சரி.
வராது. அதை மறைத்து நாம் இதுக்கு என்ன செஞ்சிருவோம்? நசபு செய்வோம். கிதாபுல பாருங்க, மஃபூலு லஹு அல் கிஸ்முர் ராபிஉ மினல் மன்சூபாத்தி அல் மஃபூலு லஹு வகுவ. மஃபூல் லஹு என்பதாகிறது இஸ்முன். இங்க பாருங்கம்மா, மஃபூல் லஹு என்பதாகிறது இஸ்மாக இருக்கும். ததீப்ங்கிறது இஸ்மு தான். வகஅ அந்த இஸ்மாகிறது வரும். லி அஜலிஹி அல் ஃபஅலுல் மதுக்கூரு கபலஹு. இங்க பாருங்க, இந்த இஸ்முக்கு முன்னால் கூறப்பட்ட ஃபஅல் எதற்காக என்ற மானாவிற்காக வேண்டி இது வரும். இப்ப லரப்து சொல்லும் போது கேட்கிறேன், ஏன் அடிச்ச அப்படின்னு கேட்கிறேன். அப்ப நான் என்ன சொல்றேன்? ஜெயித நான் அடிச்ச உண்மைதான்பா, எதுக்காண்டி நான் அடிச்சேன்? ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக. அப்ப இந்த இஸ்முக்கு முன்னால் வந்திருக்கின்ற ஃபேலாகிறது எதற்காக நிகழ்ந்தது என்பதை இந்த இஸ்மு என்ன செய்யும்? சுட்டி காட்டும். அப்ப நம்ம சாப்பிடுறோம், ஏன் சாப்பிடுறோம்? அப்போ ஒரு செயல் அந்த ஃபேலுக்கு இஸ்முக்கு முன்னால் கூறப்பட்ட ஃபேலாகிறது. பாருங்கம்மா, இஸ்முன் வக்கஅ லி அஜலிஹி அல் ஃபஅலுல் மதுக்கூரு கபுலஹு. கபுலஹுனா அந்த மஃபூல் பிஹின்னு போட்டுக்குங்க. மஃபூல் பிஹிக்கு முன்னால் கூறப்பட்ட இந்த ஃபேலாகிறது எதற்காக வந்தது என்பதை சுட்டி காட்டுவதற்காக வரக்கூடிய இஸ்முக்கு பேர் தான் மஃபூல் லஹு. இன்னொரு அர்த்தம் வைக்கும் பாருங்க, இஸ்முன் மஃபூல் லஹு என்பதாகிறது ஒரு இஸ்மாக இருக்கும். வக்கஅ, இந்த வக்கஅவுடைய ஃபாயில் வந்து அல் ஃபஅலுல் மதுக்கூருன்னு இருக்கலாமா, அதான் ஃபாயில். வக்கஅ லி அஜலிஹி, இந்த ஹி உடைய பேர் இஸ்மா பார்த்து மீட்டிக்குங்க. அந்த இஸ்முக்காக வேண்டி நிகழ்ந்திருக்கும். எது நிகழ்ந்திருக்கும்? அல் ஃபஅலுல் மதுக்கூரு, கூறப்பட்ட ஃபஅல். கூறப்பட்ட ஃபஅல்னா இந்த லரப்பு கூறப்பட்ட ஃபஅல் ஆகிறது நிகழ்ந்திருக்கும். அந்த ஃபஅல் எங்க கூறப்பட்டிருக்குது? இந்த இஸ்முக்கு பின்னால் அல்ல, இஸ்முக்கு முன்னால். வயுன்சபு, இந்த மஃபூல் லஹு ஆகிறது நசபு செய்யப்படும். பி தக்தீரில் லாமி, இந்த பாருங்க, லித்தாதீபின்னு இருக்கும் அசல்ல, லித்தாதீபி. இந்த லாம், இந்த லாம் அது என்னமா? ஜார், ஜர் செய்யக்கூடிய லாம் அப்படிங்கிறார். அப்ப லாமு ஜாரு, தாதீபி என்னதுமா? மஜ்ரூர். அப்ப ஜர் செய்யக்கூடிய லாமை பாருங்க, பி தக்தீரில் லாமில் ஜாரத்தி, ஜர் செய்யக்கூடிய லாமை தக்தீரில் வைப்பதை கொண்டு அந்த மஃபூல் லஹுவிற்கு நசபு செய்யப்படும். நஹ்வு லரப்துஹு, இந்த ஹூக்கு வந்து ஜெய்துன்னு வச்சுக்கோங்க. லரப்து ஜெய்தன் ததீபன், ஐ லித்ததீபி. ததீபன்கிற அசல் எப்படிமா இருக்கும்? லித்ததீபின்னு இருக்கும். அடுத்து பாருங்க, கஅத்து அனில் ஹர்பி ஜுபுனன். கஅத்துனா என்னமா அர்த்தம்? ஏ காதனா உட்கார்ந்தான். காதா காதா காதுல இருந்து காத்து, நான் உட்கார்ந்து விட்டேன். அனில் ஹர்பி, ஹர்பனா என்னமா அர்த்தம்? போர். போர் செய்யறது இருக்கலாமா? போர். ஜுபுனன் அப்படின்னா கோழைன்னு அர்த்தம். கோழைன்னு என்ன அர்த்தம்? கோழைத்தனம் இருக்கலாமா?
ஒருத்தன் வந்து போருக்கு போகல, ஏன் போகல நம்ம கேட்கிறோம். எதற்காக போகல? நான் கோழையா இருக்கிறேன், அதனால நான் என்ன செய்யற, போருக்கு போகல. அப்ப கஅத்து அனில் ஹர்பி, போருக்கு செல்லாமல் நான் அமர்ந்து விட்டேன். அப்ப நான் என்ன கருத்து? நான் போருக்கு போகல, வழக்கமா போருக்கு நான் போகல. அப்ப ஏன் போகவில்லைன்னு ஒருத்தன் கேட்கிறான். அதுக்கு நாம என்ன சொல்றோம்? ஜுபுனன், நான் எப்படி இருக்கிறேன்?
கோழை.
வீரனா இல்ல, கோழையாக இருக்கிறேன்.
கோழை.
அப்ப என்னுடைய அசல் எப்படி இருக்கும்? லில் ஜுபுனின்னு இருக்கும், கோழையின் காரணத்தினால். பாருங்க, ஜர்ரி செய்யக்கூடிய லாம நம்ம மறைச்சிருப்போம், விளங்குதா? மறைச்சி நசப்பு செஞ்சிருப்போம். அப்ப போருக்கு செல்லாமல் நான் அமர்ந்து விட்டேன், எதற்காக? ஜுபுனன், நான் கோழையாக இருப்பதினால். ஏன்னா கோழைகள் வந்து என்ன செய்ய முடியாமா? போர் செய்ய முடியாது. பாருங்க, கஅத்து அனில் ஹர்பி, நான் போருக்கு செல்லவில்லை, ஜுபுனன், நான் கோழையாக இருக்கின்ற காரணத்தினால். ஐ லில் ஜுபுனி, கோழையின் காரணத்தினால். அடுத்து பாருங்க, இந்த சுஜாஜி, சுஜாஜி என்ற இமாமிடத்தில் ஹுவ, ஹுவோட பேர் மஃபூல் லஹுன்னு போடுங்கம்மா, மஃபூல் லஹு. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அரபு கலாம்ல மஃபூல் லஹு என்பது ஒன்று கிடையவே கிடையாது அப்படிங்கிறார். மஃபூல் லஹு அப்படின்னாலேயே அது வந்து முத்தலக்கு தான். மஃபூல் முத்தலக்கு இருக்கலாமா, அதுக்குத்தான் மற்றொரு பெயர் என்ன பெயர் அப்படிங்கிறாரு, மஃபூல் லஹுங்கிறார். சொல்ற பாருங்க, வைந்த சுஜாஜி, சுஜாஜி என்ற இமாமிடத்தில் ஹுவ, அந்த மஃபூல் லஹு என்பதாகிறது மஸ்தருன். மஸ்தர்னா என்ன அர்த்தம்? ஏமா மஃபூல் முத்தலக்கு தான் என்னதுமா இருக்கும், மஸ்தரா வரும்னு சொல்லலாமா? அப்போ மஸ்தர் அப்படின்னாலும் மஃபூல் முத்தலக்குன்னாலும் ஒண்ணுதான். இங்க பாருங்க, மஃபூல் முத்தலக்கு மற்றொரு பேர் என்ன பேரு? மஸ்தர். மஸ்தர் அப்படின்னாலும் முத்தலக்குனாலும் ஒண்ணுதான். போட்டு வச்சுக்கோங்க. மஸ்தர் கீழே முத்தலக்குன்னு போட்டுக்கோங்கம்மா, மஃபூல் முத்தலக். ஹுவ மஃபூல் லஹு என்பதாகிறது தனிப்பட்ட ஒரு மஃபூல் அல்ல, அது மஃபூல் முத்தலக்குரிய மறுபெயர் தான் என்ன பேரு? எப்படி நாம மஃபூல் ஃபீஹிக்கு என்ன பேர் சொன்னா சொல்லுங்க பாப்போம். லர்ஃபுன்னு சொன்னோம்லமா, லர்ஃபுன்னாலும் மஃபூல் ஃபீனாலும் என்னதான், ஒன்றுதான், வேறு வேறு அல்ல. அவன் சுஜாஜி என்ற இமாம் என்ன சொல்றாங்க? மஃபூல் லஹுண்டாலும் மஃபூல் முத்தலக் என்றாலும் ஒன்றுதான், ரெண்டும் என்ன அல்ல, வேறு வேறு அல்ல அப்படிங்கிறார். பாருங்க, இந்த சுஜாஜி ஹுவ மஸ்தருன், மஃபூல் லஹு என்பதாகிறது மஸ்தருன், அது மஃபூல் முத்தலக்கு தான். தக்தீருல் மிசாலைனி. அப்ப இந்த ரெண்டு மிசாலுக்கு என்ன உதாரணம் என்ன சொல்லுவாங்க? லரத்து ஜெய்தன் தாதீபன் கஅத்து அனில் ஹர்பி ஜுபுனன். இதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்னா பாருங்க, தக்தீருல் மிசாலை, மிசாலைன் அப்படின்னா ரெண்டு உதாரணங்கள் அர்த்தம். மேலே கூறப்பட்ட இரண்டு உதாரணங்களின் தக்தீராகிறது அத்தப்துஹு ததீபன் ஜபன்து ஜுபுனன். பாருங்க, ததீபனுடைய அசல் எப்படி இருக்கும் அப்படின்னா பாருங்க, அத்தப்துஹு அத்தப்துஹு ததீபன். அது மாதிரி இங்கே எப்படி இருக்கும்? ஜபன்து ஆ ஜுபுனன். இங்க பாருங்கம்மா, லரப்து ஜெய்தன் ததீபன். இந்த ததீபனுடைய அசல் எப்படி இருக்குமா? ததீபன் என்பது அத்தப்துஹு உடைய மஃபுல் முத்தலக். ஜுபுனன் என்பதாகிறது ஜபன்து உடைய மஃபுல் முத்தலக். அது மஃபுல் லஹு அல்ல அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு சொல்றார். பாருங்க, இந்த ஜுஜாஜி, ஜுஜாஜி என்ற இமாமிடத்தில் ஹுவ மஸ்தருன், மஃபுல் லஹு என்பதாகிறது மஸ்தர் தான். தக்தீருல் மிசாலைனி, அப்ப மேலே கூறப்பட்ட ரெண்டு உதாரணங்களுடைய தக்தீர் ஆகிறது ததீபன் ஜுபுனன், அவருடைய அசல் எப்படி இருக்கும்? அத்தப்துஹு ததீபன், ஜபன்து ஜுபுனன், நான் கோழையாகிவிட்டேன், அது மாதிரி ஒழுக்கத்தை நான் கற்றுக் கொடுத்தேன் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.